ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
Sri குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் சிவகுரு. நாம தொடர்ந்து ஆன்மீக பதிவுகளை பார்த்து வருகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, கார்த்திகை மாதத்தில் மறக்காமல் நாம் தரிசிக்க வேண்டிய ஆலயங்கள். இப்ப நான் சொல்லக்கூடிய ஆலயங்கள் யார் தரிசிக்க வேண்டும் அப்படின்னா, நீதிமன்றத்திற்கும் தனக்கும் தொடர்பு வைத்திருப்பவர்களுக்கு ஒரு விடுதலை அளிக்கக்கூடிய மாதமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் தான். தீர்க்க முடியாத நோய்கள், தீர்க்க முடியாத நோய்கள்ல எந்த நோய்கள் இருக்கிறது அப்படின்னா, புற்றுநோய் அப்படின்றது நாம ரொம்ப கடினப்படக்கூடிய ஒரு நோய். எலும்புருக்கி நோய் அப்படின்றது நம்ம ரொம்ப கடினப்பட வேண்டிய ஒரு நோய். அதே போல வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு மூளை திறன்ல குறைபாடு இருக்கக்கூடிய ஆட்டிசம் அப்படின்றது நாம எவ்வளவு தீர்வுகள் எடுத்தாலும் அதுல மாற்றம் அப்படின்னு வருவதற்கு ரொம்ப கடினப்பட வேண்டிய விஷயத்திற்குரிய அமைப்பாகத்தான் இருக்கிறது. இப்போ அதே மாதிரி விவாகரத்து அப்படின்ற ஒரு விஷயமாக இருக்கட்டும், அதுக்கு அடுத்தபடியா நிலப்புலன்கள் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், இப்படி வாழ்க்கையில வழக்குகளிலும் நோய்களிலும் சிக்கிக்கொண்டு எவ்வளவு முயற்சித்தாலும் விடுதலையே அடைய முடியலன்றவங்க இந்த கார்த்திகை மாதம், இந்த வருட கார்த்திகை மாதத்தை பயன்படுத்தினா முழுமையா விடுதலை அடைஞ்சிடலாம். காரணம் என்ன அப்படின்னா, காலபுருஷ அடிப்படையில சூரிய பகவான் விருச்சக ராசியிலும் அதிசார குருவினுடைய பார்வை பெற்று மிக பலமாக இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம் பரம்பரை சாபத்தையும் பூர்வ ஜென்ம பாவத்தையும் நம் ஆன்ம பாவத்தையும் நீக்கி கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக இந்த அமைப்பு இருக்கிறது. சரி, இதற்கு முதல்ல இதற்கு உரிய ஊர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா திருநெல்வேலி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த திருநெல்வேலி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே தாமிரபரணி அப்படின்னு ஒரு நதி உண்டு. இந்த தாமிரபரணி நதியில யாரெல்லாம் கார்த்திகை மாத செவ்வாய்க்கிழமையில் நீராடுகிறார்களோ அவர்களுடைய சாபம் என்பது விலகும். காரணம் என்ன அப்படின்னா, கேதுவிற்கும் நாம தாமிர உலோகத்தை தான் என்ன பண்ணுவோம்னா குறிப்பிடுவோம். அதே போல தாமிரபரணி அந்த தண்ணீரினுடைய சுவை தாமிரத்தினுடைய சுவைக்கும் இணையாக இருக்கும் அப்படின்றது அந்த ஊரினுடைய சிறப்பு. அது மட்டுமா, அங்க கேது வந்து பலமாக அந்த ராசியில் வலுவடைவதனால இருக்கிற மகரிஷியிலேயே உயர்ந்த மகரிஷின்னு சொன்னோம்னா அகத்திய மகரிஷி தான். இந்த அகத்திய மகரிஷி எல்லா வகையான பாவங்களையும் போக்கக்கூடிய இடத்துல அந்த ஊர்ல என்ன ஆகி இருக்கிறார் அப்படின்னா நிறைய ஆலயங்கள்ல அருள் புரிகிறார். இந்த திருநெல்வேலியில ஒரு ஊரே இருக்கிறது, அதற்கு பெயரே பாப நாசம். அதாவது நாம் செய்யக்கூடிய பாவங்கள் அனைத்துமே நாசம் செய்யக்கூடிய இடமாக இந்த ஒரு ஊரும் என்ன பண்ணுதுன்னா இருக்கிறது. இப்ப இந்த ஊர்ல இருக்கக்கூடிய சில ஆலயங்கள், இன்னும் ஒரே ஒரு ஊர் இருக்கிறது, அது வந்து திருப்பூர் பக்கத்துல இருக்கிறது. சோ திருநெல்வேலி, திருப்பூர், இது ரெண்டு விஷயத்தையுமே நாம என்ன பண்றோம்னா இந்த கார்த்திகை மாத செவ்வாய்க்கிழமையில நான் சொன்ன குறிப்பிட்ட உடல் ரீதியான பிரச்சனையாக இருக்கட்டும், பொருளாதார ரீதியான வழக்குகளாக இருக்கட்டும், நிலபுலன்கள் வழக்குகளாக இருக்கட்டும், இவர்கள் செவ்வாய்க்கிழமையில வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சோ இப்போ முதல் விஷயம் என்ன அப்படின்னா, கணவன் மனைவி பிரச்சனையால் வழக்குகளை சந்தித்து கொண்டிருப்பவர்கள், விவாகரத்து நிலையில் இருப்பவர்கள், எனக்கு சேர்ந்து வாழணும்னு ஆசை, என்னுடைய குடும்பத்துல ஏதோ மற்ற உறவுகளால என்னுடைய விவாகரத்து நிலை அப்படின்றது வருது, ஆனா உண்மையா எனக்கு விவாகரத்து கொடுக்கறதுக்கு விருப்பமே இல்லைங்கய்யா, எங்க கணவன் மனைவி நாங்க சேர்ந்து வாழ்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்ற கேள்வி கேட்டுட்டு இருப்பவளுக்கு நான் ஒரு ஆலயம் சொல்றேன். திருநெல்வேலியில வந்து பாத்தீங்க அப்படின்னா மணிமூர்த்தீஸ்வரம் அப்படின்ற ஒரு ஊர். இந்த ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா உச்சிஷ்ட கணபதி அப்படின்னு ஒரு கணபதி இருக்கார். அவர் தாமிரபரணி நதிக்கரையோடு தொடர்பாகி இருக்கக்கூடிய ஒரு கணபதி. இந்த கணவன் மனைவி பிரிவு அதிகமாக வழக்குகளில் சந்தித்திருப்பவர்கள் அந்த தாமிரபரணி நதியில் நீராடி உச்சிஷ்ட கணபதியை செவ்வாய்க்கிழமைகள்ல சிவப்பு நிற மலர்களையும் வாசனை நிற மல்லிகை பூக்களையும் கொடுத்து வணங்குகின்ற பொழுது உறுதியாக உங்களுடைய வழக்குகளில் நல்ல மாற்றம் ஏற்பட்டு கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யூன்யத்துவம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது கணவன் மனைவிக்கான வழக்கு, ரைட். அதற்கு அடுத்தபடியா வந்து நம்ம கவனிச்சோம் அப்படின்னா நிலப்புலன்கள் சார்ந்த வழக்குகள். நிலப்புலன்கள் சார்ந்த வழக்குகள் அப்படின்னு இருக்கிறதுனா அதற்கு யார், அதிலும் குறிப்பாக பூர்வீக சம்பந்தப்பட்ட நிலப்புலன்கள் சாபம் அப்படின்னு நாம எடுத்துக்கிட்டோம்னா அதை குறிக்கக்கூடிய ஆலயம், நீக்கக்கூடிய ஆலயம் எது அப்படின்னா சொரிமுத்து ஐயனார் ஆலயம் அப்படின்னு திருநெல்வேலி பக்கத்துல இருக்கிறது. இந்த சொரிமுத்து ஐயனாரை நாம் செவ்வாய்க்கிழமையில என்ன பண்ணணும்னா, அதாவது விளக்கு தானம். விளக்கு தானம்னா ஒரு குத்து விளக்காக இருக்கலாம் அல்லது வந்து தொங்கு விளக்காக இருக்கலாம். இந்த விளக்குகளை செவ்வாய்க்கிழமையில ஐயனாரினுடைய ஆலயத்திற்கு நீங்க தானம் கொடுத்து அவருடைய கர்ப்ப கிரகத்துல ஒளியூட்டக்கூடிய அமைப்பு அல்லது அவருடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஏனைய தெய்வங்களுக்கு ஒளியூட்டக்கூடிய வழிபாடுகளை நீங்க தானமா கொடுத்து விளக்க பண்ணும் பொழுது உங்களுடைய பூர்வீக சம்பந்தப்பட்ட சாபம் இருக்கிறது, உங்ககிட்ட நியாயம் இருக்கிறதுன்ற பட்சத்துல பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயம், நிலபுலன்கள் சார்ந்து இருக்கக்கூடிய வழக்குகள், இதிலிருந்து பூரணமான விடுதலை பெற முடியும். இது ஒரு அடிப்படையான விஷயம். அதற்கு அடுத்தபடியா இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, கொடுத்த பணம் வரல, கொடுத்த பணத்தை நான் ஏமாந்துட்டேன், இந்த பணத்துக்காகவே நான் வழக்குகள் போட்டிருக்கேன் அப்படின்னா அதே திருநெல்வேலியில எட்டெழுத்து பெருமாள் அப்படின்ற ஒரு பெருமாள் இருக்காரு. இந்த பெருமாள் வந்து பாத்தீங்கன்னா முழுமையாக வந்து பாத்தீங்கன்னா சந்தன மரத்தால் ஆன திருமேனி. அந்த எட்டெழுத்து பெருமாளுடைய சன்னதிக்கு உட்பட்ட கோசாலை இருக்கிறது. இந்த கோசாலையில நீங்க கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆதரவற்ற பசுக்கள் இருக்கிறது இல்லையா, அதை வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா தத்தெடுத்து இந்த பசுக்களை பராமரித்து வருகிறார்கள். நம் பிறவி சாபம் தீர இந்த எட்டெழுத்து பெருமாள் ஆலயத்தினுடைய கோசாலையில போயிட்டு நம்மளுடைய பாவம் விலகணும் அப்படின்னா ஒரு பசுவை நீங்க என்ன பண்ணிக்கோங்கன்னா தத்தெடுத்துக்கோங்க. அதற்கு மாதா மாதம் என்ன பண்ணுங்கன்னா ஒரு செலவுகள், ஒரு உங்களால முடிஞ்சது ஒரு 500 ரூபாயா இருக்கலாம், 1000 ரூபாயா இருக்கலாம், அந்த மாதாந்திர செலவுகளை நீங்க தத்தெடுத்து அந்த பசுவை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஆலயம் தொடர்புடைய கோசாலையில தினசரி அந்த பசுவுக்கு உணவளிக்கும் பொழுதெல்லாம் உங்கள் பெயரில் சங்கல்பம் செய்யப்படக்கூடியது ஒரு அபரிவிதமான செயல். அது நான் ரொம்ப பார்த்து வியந்த ஒரு இடம். ஆகையினால நீங்க அங்க ஆயிரக்கணக்கான பசுக்கள் இருக்கிறது, அந்த பசுக்களை ஒண்ணு நீங்க தத்து எடுத்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமா உங்கள் தலைமுறையே இந்த எட்டெழுத்து பெருமாளால் தலைவிதியை மாத்தக்கூடிய அமைப்பும் அங்க இருக்கக்கூடிய சித்தருக்கும் அந்த அருள் நிலை உறுதியாக உண்டு. ஆகையினால் கார்த்திகை மாத செவ்வாய்க்கிழமையில இதையும் நீங்கள் கவனித்து செயல்படுத்துங்கள். இது மூன்றாவது விஷயம். அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையில உளைச்சல் மட்டும்தான் இருக்கு, மன அழுத்தம் மட்டும்தான் இருக்கு, இந்த தீர்க்க முடியாத புற்றுநோய் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப அவதி உறுறேன், அதே போல வந்து ஸ்பைனல் கார்டுல எங்களுக்கு ரொம்ப பிரச்சனை இருக்கு, இதற்கு ஏதாவது கோவில் இருக்கிறதா அப்படின்னா ஆம் இருக்கிறது. எங்க இருக்கிறது அப்படின்னா நாம நெல்லையப்பர் ஆலயம் இருக்கிறது இல்லையா, இந்த நெல்லையப்பருக்கு தான் இந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஆற்றல் உண்டு. ஆகையினால் தாமிரபரணி நதியில் நீராடி அதே போல கார்த்திகை மாத செவ்வாய்க்கிழமையில நாம நெல்லையப்பரை வழிபாடு செய்யும் பொழுது இந்த நோய்களிலிருந்து முழுமையாக நாம விடுதலை அடையணும்னா நெல்லையப்பரையும் காந்திமதி அம்பிகையையும் நாம முழுமையா வழிபட்டோம்னா நிச்சயமா இந்த கார்த்திகை மாதத்துல நம்மளால நிறைய நல்ல பலன்களை உடல் ரீதியாக பெற முடியும். இங்க ஒரே ஒரு குறிப்பிட்ட விஷயம் பண்ணணும். நெல்லையப்பருக்கும் காந்திமதி அம்பிகைக்கும் என்ன பண்ணணும்னா காந்திமதி அம்பாளுக்கு சிவப்பு வஸ்திரமும், நெல்லையப்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா அபிஷேகத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா சுத்தமான மலைத்தேனும் நீங்க தானம் கொடுக்கும் பொழுது உங்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய உபாதைகள் வந்து குறையறத பாப்பீங்க. இந்த செவ்வாய்க்கிழமைகள்ல நெல்லையப்பரை நோய் இருப்பவர்கள் வழிபட்டதற்கு பிறகு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா உங்க ஊருக்கு அருகாமையில ஓடுகிற நதி இருக்கான்னு பாருங்க. அந்த நதியில ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நெல்லையப்பர் காந்திமதி அம்பிகையை நினைத்து ஒரு தேன் பாட்டில் எடுத்துட்டு போயிட்டு ஓடுகிற நதியில அந்த தேனை விடணும். ஒரு 100 மில்லியிலிருந்து 50 மில்லி வரை நம்ம விடலாம். விடும் பொழுது என்னுடைய நோய்கள் எல்லாம் குறைந்து நான் எடுக்கக்கூடிய மருந்துகள் என் உடலுக்கு சரியாக வேலை செய்து நான் நல்ல நிவாரணம் பெறணும்னு காலையில 6ல இருந்து 7 மணிக்குள்ள அந்த தேனை விட்டு சூரிய பகவானை நோக்கி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா மிகப்பெரிய மாற்றம் உறுதியாக கிடைக்கும். இது அடுத்த விஷயம். ரைட். இப்ப அதற்கு அடுத்தபடியா மூளைத்திறன் செயல்பாடு குறைந்து இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு என்ன வழிபாடு அப்படின்னா அதற்கும் ஒரு ஆலயம் இருக்கிறது. அது என்ன ஆலயம் அப்படின்னா சங்கரன் கோவில் வந்து பாத்தீங்கன்னா கோமதி அம்மன். மதி அப்படின்ற ஒரு விஷயத்திற்கும் மூளைக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. சோ கார்த்திகை மாத செவ்வாய்க்கிழமையில மூளைத்திறன் குறைபாடு உள்ள குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா கோமதி அம்மனிடம் அழைத்து சென்று அந்த கோமதி அம்மன் கிட்ட தன்னுடைய குழந்தைகளை வந்து பாத்தீங்கன்னா சரணடைய செய்து அங்க வந்து பாத்தீங்கன்னா புற்று மண் பிரசாதம் தான் வந்து பிரசாதமாக கொடுக்கப்படுகிறது. ஏன்னா இந்த புற்று மண் வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உபாதைகளையுமே தீர்க்க வல்லது. அந்த புற்று மண்ணை நாம என்ன பண்ணணும்னா எடுத்து வந்து நாம தினசரி குளிக்கக்கூடிய தண்ணீர்ல போட்டு உடல் முழுவதும் தேய்த்து அந்த குழந்தைகளை நீங்க வந்து பாத்தீங்கன்னா தினசரி வந்து பாத்தீங்கன்னா அவங்கள நீராட செய்ய நிச்சயமா அந்த மனதுல வந்து ஒரு நிறைய மாற்றங்கள் இருக்கிறத நீங்க கட்டாயமா என்ன பண்ண முடியும்னா உணர முடியும். ஆகையினால மனம் சார்ந்து அதே போல வந்து பாத்தீங்கன்னா மூளைத்திறன் குறைபாடு சார்ந்திருப்பவர்கள் இந்த கோமதி அம்மனை மறக்காமல் வழிபாடு பண்ணிடுங்க செவ்வாய்க்கிழமை, கார்த்திகை செவ்வாய்க்கிழமையில. சரிங்க ஐயா, எங்களால அவ்வளோ தூரம் போக முடியாது, அதற்கு வேற ஏதாவது மாற்று ஆலயம் இருக்கிறதானா இருக்கிறது. இது வந்து திருப்பூருக்கு பக்கத்துல திருமுருகன் பூண்டி அப்படின்ற ஒரு ஊர்ல முருகநாத சுவாமி என்ற பெயரில் சிவபெருமான் அழைக்கப்படுகிறார். அது என்ன முருகநாத சுவாமி அப்படின்னா, ராமநாத சுவாமி ராமேஸ்வரத்துல இருக்காரு இல்லையா, ஏன் அவருக்கு அந்த பேர் வந்தது? ராமபிரான் அதே போல சிவனை பூஜித்ததுனால அவருக்கு பெயர் ராமநாத சுவாமி. இந்த ஊர்ல முருகப்பெருமான் சிவனை பூஜித்ததுனால இங்க இருக்கக்கூடிய இறைவனுக்கு முருகநாத சுவாமி என்ற பெயர் உள்ளது. சோ இந்த முருகநாத சுவாமியை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது, அங்க இருக்கக்கூடிய திருமுருகன் பூண்டி முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய பிறவி பிணியிலிருந்து அதே போல மூளைத்திறன் குறைபாடுள்ள குழந்தைகளுடைய மாற்றத்திற்கு இந்த ஆலயம் ஒரு சிறந்த ஆலயமாக விளங்கும். இந்த ஆலயத்திற்கு நீங்க வந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணினா போதும். என்ன அப்படின்னா, நீங்க இறைவனுக்கு அபிஷேகமோ ஆராதனையோ இல்ல நிறைய பொருள் தானமோ அதெல்லாம் தேவையில்லை. ஒரே ஒரு விஷயம், செப்பு பாத்திர தானம். அந்த செப்பு பாத்திர தானம் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஆலயத்தில் உள்ளவர்கள் கேட்பதை விட நீங்க கரெக்டா கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும்னா, பூஜைக்கு உரிய செப்பு தாம்பாளமோ அல்லது செப்பு செம்போ அல்லது செப்பு குடங்களோ அல்லது மணியோ இந்த மாதிரி செம்பினாலான பாத்திரங்களை நீங்க வந்து பாத்தீங்கன்னா தானம் கொடுக்க அந்த செவ்வாய்க்கிழமையில, கார்த்திகை செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுக்கோ சிவன் சன்னதிக்கோ அம்பாள் சன்னதிக்கோ அந்த கோவிலுக்கு நீங்க கொடுக்கும் பொழுது நல்ல பலன் உண்டு. பக்கத்திலேயே கேதுவுக்குரிய பரிகார கஷேத்திரமும் இருக்கிறது. அந்த ஆலயத்தையும் நீங்க தொடர்ந்து இந்த செவ்வாய்க்கிழமையில வழிபட்டுட்டீங்கன்னா ஒரு பூரண நிவாரணம் அப்படின்றது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஆகையினாலே இந்த கார்த்திகை மாத செவ்வாய்க்கிழமைக்கு விதியை மாற்றக்கூடிய வல்லமை இருக்கிறது. அந்த செவ்வாய் பகவானாலத்தான் நாம கடனிலிருந்து, நோயிலிருந்து, வழக்கிலிருந்து அத்தனையும் கேது பார்வையும் செவ்வாய் பார்வையால தான் நம்ம அனுபவிக்கிறோம். ஸோ விருச்சக ராசியில இந்த செவ்வாய் கேது காம்பினேஷன் இருக்கிறதுனால இந்த செவ்வாய் கேது காம்பினேஷன் யாருடைய ஜாதகத்திலெல்லாம் இருக்கிறதோ அவர் நிச்சயமாக மனை சார்ந்த வழக்கு, கணவன் மனைவி வழக்கு, உடல் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சந்திக்க வேண்டிய நிர்பந்தம் வரும். இதற்கு திருநெல்வேலியும் திருப்பூரில் இருக்கக்கூடிய திருமுருகன் பூண்டியும் ஒரு தெளிவான மாற்றத்தை கொடுக்கும். ஆகையினால இதை அனைவருமே ஃபாலோ பண்ணுங்க. மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். மேலும் அடுத்த ஒரு நல்ல பதிவோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.